இன்னைக்கு ஆச்சி சமையலில் இட்லி, தோசை, சப்பாத்தி, வெரைட்டி ரைஸ் இது கூட சாப்பிட்ற மாதிரி பூண்டு சின்ன வெங்காயம் வச்சு சூப்பரான ஒரு துவையல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த துவையல் வந்து ட்ரிப்புக்கெலாம் நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். ரெண்டு நாள் ஆனாலும் கெட்டே போகாது, சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கும். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாயில் அஞ்சு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து சூடு பண்ணிடலாம். இதில் ஏழு வரமிளகா சேர்த்துக்கலாம். வரமிளகாவை லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து விட்டுக்கோங்க, இல்லைனா கருகிரும் டக்குன்னு. இது கூட பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளியை சேர்த்து ஒரு நிமிஷம் போல் வதக்கி விட்டுறலாம். வரமிளகா வதக்கின உடனே எடுத்துருங்க, இல்லைனா கருகிரும். மூணு ஃபுல் பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டை எண்ணெயிலேயே ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுறலாம். பூண்டு நல்லா இந்த அளவு வதங்கின பிறகு இருபத்தஞ்சு போல் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த துவையலுக்கு சின்ன வெங்காயம் தான் நல்லா இருக்கும். வெங்காயமும் எண்ணெயில் நல்லா ரெண்டு நிமிஷம் போல் வதங்கி வரட்டும். இது கூட ஒரு மீடியம் சைஸ் பழுத்த தக்காளி சேர்த்து வதக்கி விட்டுறலாம். இந்த துவையலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. வதக்கி விட்ட பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறட்டும். வதக்குனது நல்லா ஆறிடுச்சு, ஜாரில் சேர்த்துடலாம். இது கூட நம்ம வறுத்து வச்சிருக்க மிளகாவையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி சேர்க்காதீங்க, தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கோங்க. திருப்பியும் கடாயில் நல்லா நிறையாவே நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்க துவையலை உள்ளே சேர்த்துக்கோங்க. நல்லா எண்ணெயோட சேர்த்து கலந்து விட்டுறலாம். நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் போல் கொதிச்சு வரட்டும். கொதிச்சு இந்த மாதிரி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்த பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட துவையல் வந்து ரெடி ஆயிடுச்சு. ட்ரிப்புக்கெலாம் வந்து இட்லி பேக் பண்ணுறீங்க அப்படின்னா இட்லி மேலே வந்து நல்லெண்ணெய் தடவி வச்சிங்க அப்படின்னா இது வந்து காஞ்சு போகாமல் இருக்கும் நம்ம சாப்பிடும்போது. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான இட்லியும் பூண்டு சின்ன வெங்காய துவையலும் ரெடி ஆயிடுச்சு.